நெல்லை சந்திப்பில் உள்ள அரவிந்த் கண் மருத்துவமனையில் இரு வார கண்தான விழிப்புணர்வு விழா இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நடக்கிறது. இதனையொட்டி அரவிந்த் கண் ஆஸ்பத்திரியில் கண்தான விழிப்புணர்வு கண்காட்சியை நெல்லை மாவட்ட எஸ் பி சிலம்பரசன் துவக்கி வைத்தார். தலைமை மருத்துவர் மீனாட்சி வரவேற்றார். தொடர்ந்து அரவிந்த் கண் மருத்துவமனை ஆலோசகர் டாக்டர் ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், உலகத்தில் முப்பத்தி ஆறு மில்லியன் பேரும் இந்தியாவில் பனிரெண்டு மில்லியன் பேரும் கண் பார்வையற்ற தன்மையுடன் உள்ளனர். கருவிழி நோயால் கண் பாதிக்கப்படுகிறது. இந்திய அளவில் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் கருவிழி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டுக்கு ஆண்டு இந்த நோயாளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து வருகிறது. இந்திய அளவில் நானூற்றி இருபத்தி ஐந்து கண்தான வங்கிகள் செயல்படுகின்றன. தமிழகத்தில் கண்தானம் செய்வதில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டில் தமிழகத்தில் பத்தாயிரத்துக்கும் பத்தாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு கண்தானம் பெறப்பட்டதில் ஆறாயிரத்தி நூத்தி பதினைந்து கண்கள் தானம் செய்யப்பட்டுள்ளன. பல காரணங்களால் முழு அளவில் கண் தானம் பெறப்பட்ட கண்களை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். பேட்டியின் போது கருவிழி பிரிவு டாக்டர் திவ்யன் ஆபிரகாம் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
இருப்பார். அவங்க தான் முதல்ல ஆரம்பித்தது. எதற்காக இந்த அளவுக்கு முக்கியத்துவம்னா வந்து இந்த மாதிரி கருவிழி வியாதியால் பாதிக்கப்பட்டு பார்வை இழந்தவர்களுக்கு வைத்தியம் வந்து மாற்றுக்கண் அறுவை சிகிச்சை தான் அதற்கு சிகிச்சை. வேறு வந்து வேறு ஒன்றும் மருந்துலையோ மாத்திரையோ ஒன்றும் செய்ய முடியாது. மாற்றுக்கண்ணுன்னா வந்து முழு கண்ணை மாற்றுறது கிடையாது. கருவிழியில் அந்த வெள்ளை விழுந்து பூ விழுந்துருக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதை எடுத்துட்டு நல்ல கண்ணில் உள்ள கருவிழி எடுத்து மாற்றுறது தான் வந்து மாற்றுக்கண் அறுவை சிகிச்சை. முழு கண்ணும் எடுத்துட்டு முழு கண்ணை பொறுத்தது வந்து சயின்டிஃபிக்காக வந்து not possible, முடியாது. ஏன்னா வந்து மற்ற காரணங்களால ஏதாவது பார்வை போயிருக்கு. இப்போ கிளாக்கோமா நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும், அடிக்கடி நம்ம பார்க்குறோம் இல்லையா. கிளாக்கோமா வந்து ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாகி பார்வை போயிடுச்சுனாலோ, சுகர்னால பார்வை போயிடுச்சுனாலோ, இல்லாட்டி அடிபட்டு உள்ள நரம்பு பாதித்து பார்வை போயிடுச்சுனாலோ அதை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. முக்கியமாக கருவிழி பாதிக்கப்பட்டு அதனால் பார்வை இழந்தவர்களுக்கு வந்து இந்த கண்தானம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த கண்தானத்தினால பாதிக்க அந்த கண் கருவிழியினால் பார்வை இழப்பவர்களின் எண்ணிக்கை வந்து வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்கு. உலக உலக நம்ம இந்தியாவில் எடுத்து வச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சி லட்சம் பேர் வந்து இந்த கருவிழி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் வந்து இருபதாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் இந்த கருவிழி நோயினால் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் நம்பர் வந்து ஆடாகிட்டே இருக்கு. பட் டொனேஷனாக வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ வந்து ரீசன்ட் சர்வே படி நம்ம இந்தியாவில் வந்து ஒரு நானூற்றி இருபத்தஞ்சி ஐ டொனேஷன் I bank இருக்குது. இதில் வந்து எல்லாமே வந்து முழுமையாக வந்து வேலை செய்யலை. எல்லாமே ஒரு fifty percent of I bank தான் ஓரளவு நல்லா வந்து வேலை செய்யுது. ஸோ தேவை வந்து ரொம்ப ஜாஸ்தி. பட்டு நம்ம தானமாக பெறக்கூடிய கருவிழி வந்து கண்கள் வந்து ரொம்ப குறைவு. அதனால தான் வந்து இந்த விழிப்புணர்வு இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இந்த இந்தியா முழுவதும். இப்போ நம்ம திருநெல்வேலியை பொறுத்தளவில் வந்து நாங்கள் வந்து ஒரு இரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரோட்டரி அரவிந்த் ஐ பேங்க்னு ஒன்று ஆரம்பித்தோம். இப்போ இன்றைக்கி வந்து நாம் வந்து நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து.